உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
சொல்லாம அவன் நல்ல ஆளு கிடையாது. அவருடைய மகளை வந்து அவர் இவ்வளவு நாள் விட்டு வச்சிருக்கிறதே பெரிய விஷயம் தான். அவன் நல்ல ஆளு கிடையாது. ஒரு அரசியல் சம்பந்தமா அவன் சில ஆதாயம், அவனுக்கு சில விளம்பரம் தேட தனக்கு பிடிக்காத விஷயத்த அவன் பண்ணணும்னு நினைக்கிறான். அது தப்பு. அது வந்து பிரச்சனை அதிகமா வேணா அந்த பொண்ணு வந்து வக்கீலுக்கு அந்த பொண்ணு படிச்சுது, அந்த பொண்ணு அவர்கிட்ட பேசியிருக்கோம், அதனால அந்த பொண்ணு சார்பா வந்து அதை கொஞ்சம் பேசி காம்ப்ரமைஸ் பண்ணியிருப்பாரே தவிர மற்றபடி அவன் நல்ல ஆளு கிடையாது. அவனை நானே தண்டிச்சிருவேன்.
ஓ!
அதுல BSP, ராம விலாஸ் பஸ்வான், தலித் சேனா, அதே மாதிரி வந்து இவருடைய அங்க வந்து பஸ்வானுடைய கட்சி, ராம்விலாஸ் பஸ்வான் கட்சி, இவருடைய அது என்ன அத்வாலே கட்சி, எல்லாமே டம்மி ஆயிடுச்சு.
ஓகே. ம்.
அதே சமயத்துல வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற வந்து மனித உரிமை இயக்கம், இளைய பெருமாளினுடைய இயக்கம், அல்லது வைப்பாள சொந்தத்தினுடைய மக்கள் இயக்கம், குடியரசு கட்சி, இது எல்லாமே வந்து விசிகாவுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க.
ம்.
அவங்களாம் எங்களால முடியலப்பா, நீங்க நல்லா பண்றீங்கன்னு எல்லாருடைய ஆதரவுலையும் தான் விசிகா வந்து ரொம்ப வேகமா நடந்தது. விடுதலை சிறுத்தைகள் வந்து தேர்தல் பாதைக்கு போன பிஎஸ்பிக்கு வந்து அதிக அழுத்தம் ஏற்பட்டது.
ம்.
அதனால பிஎஸ்பியை வந்து அரசியல் கட்சிகள், திராவிட கட்சிகள் வந்து அம்பேத்கர் இயக்கம் இனிமே வளரக்கூடாது அப்படின்னு பிஎஸ்பிக்கான கேண்டிடேட்டை வந்து போடுற ஆளுக்கு வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தன்னுடைய ஆளா வச்சுக்கிறதுக்கான ஒரு வேலை செஞ்சாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் மறைவுக்கு பிறகு மறுபடியும் பிஎஸ்பி வந்து உயிர் தெழுந்துரும் அப்படின்றதுனால இப்ப வந்து ஆனந்தனை வந்து அவங்க போட்டு இது ஒரு லாபம்.
ஓகே.
ஏன் இப்ப வந்து அந்த அம்மா பொற்கொடியை வந்து முடக்கிற ஒரு வேலையை இப்ப செய்யறாங்க. இப்ப என்னன்னா வீட்டு வேலையை பாருன்னா அப்புறம் கட்சி ரீதியான வர எல்லா லாபத்தையும் வந்து ஆனந்தன் பெறுவாரு. அதை வந்து மத்தியிலிருந்து வர பிஎஸ்பி மாயாவதி அம்மா நாலேஜுக்கு இருக்கோ இல்லையோ தெரியாது, இடைத்தரகர்கள் வந்து அதனுடைய பலனை வந்து அனுபவிப்பாங்க. அது வந்து பொற்கொடி அவங்களுக்கு வந்து அரசியல் அனுபவம் இல்லையா, அது வெறும் சென்டிமெண்ட் தானே. இப்ப ஆம்ஸ்ட்ராங்களுடைய மனைவி அவ்வளவு தானே, அது குழந்தை பிள்ளை தானே. இங்க பெரிய பெரிய ஜாம்பவான்கள், ஜெயலலிதா, கருணாநிதி, உளவுத்துறை, இப்படி பெரிய பெரிய திருமாவளவன் போன செய்யும் போது அவங்களுக்கெல்லாம் ஈடு கொடுத்து அந்த அம்மா வேலை செய்ய முடியுமா என்ன?
ம்.
இப்ப இவரு விவரம் இல்லாத ஆளுதான்.
ஓகே.
இப்போ என்ன நடக்குதுன்னா பிஎஸ்பியில வந்து பழைய நிர்வாகிகளுக்கும் பழைய நிர்வாகிகள் யாருமே வந்து ஆனந்த வந்து ஏத்துக்கல. அம்பேத்கர் கொள்கை ஜெயிக்குதா தோக்குதா அப்படிங்கிறது கணக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் விஷயம்.
ம். ம்.
ஏன்னா இப்ப பிஎஸ்பி மூலம், பிஎஸ்பி வந்து அழிவதன் மூலம் அம்பேத்கர் கொள்கை டோட்டலா வந்து சமாதி கட்டுறாங்க, அவ்வளவுதான். அம்பேத்கர் கொள்கை இனிமே வராது, மேலோங்காது, பிஎஸ்பியோட முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
ஏன்னா இப்ப நீங்க அம்பேத்கர் பத்தி பேசுறதுக்கு யாருமே கிடையாது. பிஎஸ் திருமாவளவன் வந்து வெளிப்படையா வந்து நான் வந்து திமுகவை தான் காப்பாத்துவேன்னு சொல்லிட்டார். அதனால வந்து அதுக்கு மாற்றான இதை கொண்டு வர்றதுக்கான வேலை செய்யறாங்க, அதை ஒழிச்சு கட்டுறதுக்கான ஒரு வேலை செய்யறாங்க.
நான் வந்து அந்த விஜய் ஆபீஸ்க்கு வந்து போய் பார்க்கறதுக்காக போனேன். இதே விஜயகாந்த் ஆபீஸ்க்கு போனோம்னா அங்க ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்க, 4 பேர் எங்க இருந்து வரீங்க என்னன்னு அதை விசாரிக்கிறோம். ஆனா விஜயகாந்த் வந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய உழைப்புல மேல வந்தவர், அவர் மக்களுடைய பிரச்சனை தெரியும், அதனால அவர் அப்படியே வச்சாரு. விஜய்க்கு வந்து மக்களை பத்தி என்ன தெரியும்? மக்களுக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் ஏதாவது சினிமா வந்து உதயநிதி கூட சண்டை போட்டுக்கிட்டு.
வணக்கம். நம்மோடு நாகர் சேனை மறு உலக பேரரசு இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஸ்ரீமான் தங்கமாமுனி அவர்கள் இருக்கிறாங்க. அவரிடம் BSP ஆனந்தனுடைய மருமகன் வைத்திருக்கிற பரபரப்பான குற்றச்சாட்டு குறித்தும் BSP கட்சி குறித்தும் ஆனந்தன் குறித்துமே நம்ம கேட்டறிய போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, BSP கட்சியிலிருந்து திருவாளர் ஆனந்தன் தற்போது கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கிறார். அவருடைய மருமகன் தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக, அதற்கு BSP Anandan தான் காரணமா இருக்கிறதாகவும் குறிப்பிட்டு ஒரு வீடியோவை, பரபரப்பான வீடியோவை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி அவருடைய விவகாரத்துல தலையிட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தலையிட்டதுனால கூட அவருக்கு ஆனந்தனுக்கு ஆம்ஸ்ட்ராங் மேல கோபம் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. BSP கட்சியில ஆனந்தனுடைய ரோல் என்ன, அவர் எப்படி இந்த கட்சிக்குள்ளே வருகிறார், BSP கட்சி ஆனந்தன் பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. அவருடைய மருமகனுடைய குற்றச்சாட்டை குறித்து உங்களுடைய கருத்துக்களையுமே பகிர்ந்துக்குங்க.
ஆனந்தனை தேர்வு செஞ்சது அவங்க தான். அது வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய அவருடைய விசுவாசி. அதனால அவர் குடும்ப ரீதியா எல்லா வேலையும் செய்யறதுனால, வழக்கு செய்யறதுனால அவங்க அவரை இணைச்சிக்கிட்டாங்க. ஆனா அவரை வந்து தேசிய BSP வந்து கையில் எடுத்துருச்சு. அதுதான் இப்ப இவங்களை விட்டு காட்டுது. இன்னொன்னு வந்து அந்த பையன் வில்லியம்ஸ் மருமகன், அவன் வந்து அது வந்து ஒரு பேசு பொருளை ஆக்குறதுக்கு வந்து அவன் பண்றானே தவிர மற்றபடி அதுல அரசியல்லாம் ஒன்றும் இல்லை. சொல்லாம அவன் நல்ல ஆளு கிடையாது. அவருடைய மகளை வந்து இரண்டாவது திருமணம் காதலிச்சு வந்து அதுவும் ஒரு மோசடி பண்ணிருக்கான். அதனால அவர் திட்டுறாரு, நாம ஏத்துப்போமா, நம்ம வீட்டு பொண்ண ரெண்டாவது திருமணம் பண்ணா. அதனால வந்து அது வந்து கண்டிக்கத்தக்கது. அவன் கண்டிக்கப்பட வேண்டியவன், இன்னும் சொல்லப்போனா தண்டிக்கப்பட வேண்டியவன். அவர் இவ்வளவு நாள் விட்டு வச்சிருக்கிறதே பெரிய விஷயம் தான். அவன் நல்ல ஆளு கிடையாது. ஒரு அரசியல் சம்பந்தமா அவன் சில ஆதாயம், அவனுக்கு சில விளம்பரம் தேட தனக்கு பிடிக்காத விஷயத்த அவன் பண்ணணும்னு நினைக்கிறான். அது தப்பு.
ஈவன் ஆம்ஸ்ட்ராங்கே இந்த விவகாரத்துல தலையிட்டு எங்களுக்கு சாதகமா பேசியிருக்காரு. அந்த கோபம் ஆனந்தனுக்கு இருக்குன்னு சொல்றாரு வில்லியம்ஸ்.
அது வந்து பிரச்சனை அதிகமாக வேணா, அந்த பொண்ணு வந்து வக்கீலுக்கு அந்த பொண்ணு படிச்சுது, அந்த பொண்ணு அவர்கிட்ட பேசியிருக்கோம். அதனால அந்த பொண்ணு சார்பாக வந்து அதை கொஞ்சம் பேசி காம்ப்ரமைஸ் பண்ணியிருப்பாரே தவிர மற்றபடி அவன் நல்ல ஆளு கிடையாது.
அவனை நானே தண்டிச்சிருவேன் நான் இப்ப என் கண்ணுல மாட்டினான்.
ஓ,
ஏன்னா அவன் ஒரு நல்ல ஆளு கிடையாது.
அப்படி என்ன தப்பு பண்ணாரு அவங்க?
அவன் வந்து தப்பு எதிராளியை வந்து அவர் ஆனந்துக்கு எதிராக வந்து பிஎஸ்பி கட்சி இருக்கு அப்படிங்கிறதுனால அதை தனக்கு சாதகமா பயன்படுத்துறான். மற்றபடி அதுல வேற எந்த விஷயமும் இல்லை, சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
ஓ,
ஆனா ஆனந்தனை வந்து உங்களுக்கு மத்திய பிஎஸ்பி வந்து கையில எடுத்துட்டு விசிகா தொடக்க காலத்துல வந்து தொடங்கி வேலை செய்யும் போது வந்து அது தமிழ்நாடு விடுதலை, தாழ்த்தப்பட்டோர் தலைமை, ஆயுத போராட்ட பாதை, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அப்படின்னு அரசியல் பேசுனதுனால ஒரு அதிவேக வளர்ச்சியில, ஒரு மின்னல் வேக வளர்ச்சியில, அர்ப்பணிப்புல வந்து எதுக்கும் தயாரான இளைஞர்கள் சேரும்போது மற்ற கட்சிகள்லாம் ஒரு பேசு பொருள் இல்லாத சாதாரணமா ஆயிடுச்சு.
பிஎஸ்பி. ம்.
அதுல பிஎஸ்பி, ராம விலாஸ் பஸ்வான், தலித் சேனா, அதே மாதிரி வந்து இவருடைய அங்க வந்து பஸ்வானுடைய கட்சி, ராம்விலாஸ் பஸ்வான் கட்சி, இவருடைய அது என்ன அத்வாலே கட்சி, எல்லாமே டம்மி ஆயிடுச்சு.
ஓகே. ம்.
அதே சமயத்துல வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற வந்து மனித உரிமை இயக்கம், இளைய பெருமாளினுடைய இயக்கம், அல்லது வைப்பாள சொந்தத்தினுடைய மக்கள் இயக்கம், குடியரசு கட்சி, இது எல்லாமே வந்து விசிகாவுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க.
ம்.
அவங்களாம் எங்களால முடியலப்பா, நீங்க நல்லா பண்றீங்கன்னு எல்லாருடைய ஆதரவுலையும் தான் விசிகா வந்து ரொம்ப வேகமா நடந்தது, ரொம்ப வேகமா வளர்ச்சி பெற்றது.
ம்.
அதுல எல்லாருடைய பங்களிப்பும் செலுத்தினாங்க. அவங்க அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்தாங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய வேலை வந்து மற்றவங்களெல்லாம் மற்றவங்களை காட்டிலும் வேகமா வளர்ச்சி பெற்றது. அதுல அவங்க காணாம போயிட்டாங்க. அதுல 99 தேர்தலுக்கு பின்னாடி புரட்சிகர பாதையை விட்டுட்டு ஆயுத பாதையை விட்டுட்டு தேர்தலுக்கு வந்ததுனால என்னடா இந்த கட்சி வந்து நம்மளை ஏமாத்திட்டு இவனும் வந்து மறுபடியும் பழைய கதையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு எல்லாமே விரக்தியான சூழ்நிலை.
ம். ம்.
சரி, எல்லாருக்குமே இதுவும் மற்ற கட்சி அமைப்பு போலதான் அப்படின்னு வந்து அம்பேத்கர் கொள்கை வந்து இப்படி பின்னோக்கி போயிடுச்சேன்னு எல்லாரும் அம்பேத்கர் கொள்கையில எது முன்னாடி போகுதுன்னு பாக்குறாங்க. அதுல பிஎஸ்பியை தான் பாக்குறாங்க. அப்ப எல்லாருடைய பார்வையும் பிஎஸ்பி நோக்கி தான் இருக்கு. பிஎஸ்பி நோக்கி வரும்போது அப்பதான் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து உள்ள வராரு. அவர் வந்து அதே மாதிரி வந்து இனி அம்பேத்கர் இயக்கங்கள் வந்தா சேரி மக்கள் அணி திரண்டா பிஎஸ்பி மூலமா தான் அணி திரள முடியும். பிஎஸ்பி தான் கையில எடுக்க முடியும்.
ம்.
ஏன்னா பிஎஸ்பி அரசியல் அதிகாரம்ன்ற ஒரு அரசியல் வச்சிருக்கு, கன்சிராமால உருவாக்கியிருக்கு. அதனால எல்லாருமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிஎஸ்பி வந்து பாம்ஸ் அப்னு அரசு ஊழியர் சங்கம் நிறைய ஃபண்டு கொடுக்குறாங்க.
ம்.
அந்த ஃபண்டெல்லாம் ஒரு குரூப் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
ஓகே. ம்.
அதனால பிஎஸ்பி அசுர வளர்ந்துரும் அப்படின்றதுனால திருமாவளவன் திமுக போனதுனால பிஎஸ்பிக்கு எல்லா கவனமும் திரும்புறதுனால பிஎஸ்பி எப்படி காலி பண்றது, ஒழிச்சு கட்டுறதுக்கான முடிவெடுத்து அதன் அடிப்படையில தான் ஆம்ஸ்ட்ராங்கும் இந்த கட்சிக்குள்ள வந்தார். உங்களுக்கு அந்த வட Chennai யில வந்து இருக்கிற வந்து ரங்கநாதன் வந்து எம்எல்ஏ தான் மூலமா தான் ஆம்ஸ்ட்ராங் வந்து இங்க உள்ள வந்தார் பிஎஸ்பிக்கு.
ம். ம்.
அதுல வந்து அம்பேத்ராஜன்றவர் வந்து டெல்லியில பணம் வாங்கிக்கிட்டு தான் இவரை கட்சியில சேர்த்தாரு. இப்ப இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஆம்ஸ்ட்ராங் வந்த பிறகு, அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பிஎஸ்பி கட்சிக்கார மத்தியில இருந்து வர தலைவர்கள் எல்லாம் கோபிநாத், சுரேஷ் மானே இவங்கெல்லாம் வந்தீங்கன்னா கன்சிராம் காலத்துல வந்து வந்தாங்கன்னா ஏதாவது ஒரு விடுதி, இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தான், நாங்க அரசு கெஸ்ட் ஹவுஸ்ல தான் ரூம் போடுவோம், அங்கதான் வந்து தங்கி வருவாங்க. ஆனா ஆம்ஸ்ட்ராங்குக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் பார் ஹோட்டல்ல தங்கி வருவாங்க. கட்சி ரொம்ப பயங்கரமான இது. ஏன்னா வந்து கட்சி இப்ப விற்பனை பொருளா மாறிச்சு. விடுதலை சிறுத்தைகள் வந்து தேர்தல் பாதைக்கு போனாங்க, பிஎஸ்பிக்கு வந்து அதிக அழுத்தம் ஏற்பட்டது. அதனால பிஎஸ்பியை வந்து அரசியல் கட்சிகள், திராவிட கட்சிகள் வந்து அம்பேத்கர் இயக்கம் இனிமே வளரக்கூடாது அப்படின்னு பிஎஸ்பிக்கான கேண்டிடேட்டை வந்து போடுற ஆளுக்கு வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தன்னுடைய ஆளா வச்சுக்கிறதுக்கான ஒரு வேலை செஞ்சாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் மறைப்புக்கு பிறகு மறுபடியும் பிஎஸ்பி வந்து உயிர் தெழுந்துரும் அப்படின்றதுனால இப்ப வந்து ஆனந்தனை வந்து அவங்க போட்டு அவங்க வந்து கைவசப்படுத்துறாங்க.
ஓ.
இது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு வர்த்தகம்.
ம்.
இந்த வர்த்தகத்துலதான் எல்லாமே இருக்குது. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா வந்து இது ஒரு லாபம். ஏன் இப்ப வந்து அந்த அம்மா பொற்கொடியை வந்து முடக்கிற ஒரு வேலையை இப்ப செய்யறாங்க. இப்ப என்னன்னா வீட்டு வேலையை பாருன்னா அப்புறம் கட்சி ரீதியான வர எல்லா லாபத்தையும் வந்து ஆனந்தன் பெறுவாரு. அதை வந்து மத்தியிலிருந்து வர பிஎஸ்பி மாயாவதி அம்மா நாலேஜுக்கு இருக்கோ இல்லையோ தெரியாது, இடைத்தரகர்கள் வந்து அதனுடைய பலனை வந்து அனுபவிப்பாங்க. இது அதுக்காக தான் வந்து இவங்களை போடுறாங்க. ஒரு சாதாரணமா பிளைட் டிக்கெட் எல்லாம் நான் பார்ப்பேன். கன்சிராமே வந்து முதல்ல எல்லாம் ட்ரெயின்ல தான் வருவாரு, அப்புறம் தான் பிளைட்ல வருவார். நான் வந்து பிஎஸ்பியினுடைய மாநில செயலாளராக இருந்தேன்.
ம்.
நான் விசிகாவிலேருந்து 99ல இருந்து வெளிவந்த பிறகு தேர்தல் அரசியல்னா நமக்கான ஒரு அரசியல் கட்சின்னா அது பிஎஸ்பி தான் அப்படின்னு சொல்லி நான் அதுல தான் போய் சேர்ந்தேன். அதுல வந்து திமுக அமைச்சரா இருந்த எம்பியா இருந்த ராஜாராம், வடலூர் சாமிதுரை இவங்கெல்லாம் வந்து கட்சியை வந்து நீங்க வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. கட்சி ஏன் இப்படி வளர்க்குறீங்க வேகமா, கட்சி எங்க போயிட போகுது, இந்த ஸ்பீடு வேணான்னு கட்சியை வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. ராஜாங்கம் வந்து எம்பி, ராஜாங்க எம்பி. அதனால வந்து நான் வந்து என்னடா ஒரு கட்சியை வந்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி அந்த கட்சியை விட்டு வெளியே வந்து தான் நான் பறையர் பேரவை, சரி நம்ம தெருவில் தானே நம்ம வேலை செய்ய போறோம் அப்படின்னு பறையர் பேரவை தொடங்கணும். அப்புறம் அது மூர்த்தி, ஏர்போர்ட் மூர்த்தி அதுக்கு ஆர்வப்பட்டாரு, ஆசைப்பட்டாரு. சரி அவரே நடத்தணும்னு விட்டுட்டு அப்புறம் நான் வந்து வெளியேறி அப்படியே சன்னியாசியா போயிட்டேன் பறையர் அரசியலை தேடி.
அதன் பிறகுதான் வந்து அடையாளப்படுத்துறதுக்காக நாகசேனை என்ற அமைப்பை வந்து நான் தொடங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சேன், மறு உலக பேரரசுன்னு.
ம்.
இப்ப வந்து கட்சி வளரக்கூடாது அப்படின்னு பிஎஸ்பி காரங்க திமுக கட்டுப்பாட்டுல தான் அது இருந்தது. அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் அது திமுக கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அம்பேத்கர் இயக்கமும் திமுக கட்டுப்பாட்டுல தான் இருக்கு.
ம்.
ஜெகன்மூர்த்தி மட்டும் கொஞ்சம் மாறு புரட்சி பாரதம்.
பொற்கொடி எந்த இடத்துல BSP இருந்து நீக்கப்படுவதற்கான காரணம் என்னன்னு கேக்குறேன்.
அது வந்து பொற்கொடி அவங்களுக்கு வந்து அரசியல் அனுபவம் இல்லையா, அது வெறும் சென்டிமெண்ட் தானே. இப்ப ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மனைவி அவ்வளவு தானே, அது குழந்தை பிள்ளை தானே. இங்க பெரிய பெரிய ஜாம்பவான்கள், ஜெயலலிதா, கருணாநிதி, உளவுத்துறை, இப்படி பெரிய பெரிய திருமாவளவன் போன செய்யும் போது அவங்களுக்கெல்லாம் ஈடு கொடுத்து அந்த அம்மா வேலை செய்ய முடியுமா என்ன?
ம்.
அது பாவம் வந்து ஒரு நல்ல பெண்மணி, ஒரு சமுதாயத்துக்கு வேலை செஞ்ச ஒருத்தருடைய மனைவி, அது மட்டுமே ஒரு அரசியல் தளத்துல வேலை செய்ய முடியாதுல்ல.
ம்.
அதனால இதை வச்சு என்ன பண்ணுவோம், அழுவோம், சென்டிமெண்டா அன்பு பாசம் செலுத்த. உங்களுக்கு அன்பெல்லாம் அந்த அரசியல் என்பது ஒரு ஒரு கலப்பணி செய்யற ஒரு வியூகம். அதுல வந்து அவங்க போக முடியாது, அது வெற்றி. அதனால அவங்க அதை நிராகரிக்கும்.
ம்.
வேற யாரும் நல்லா செய்யறாங்கன்னா அப்படி கிடையாது. ஆனா ஒப்பீட்டளவில் அது வந்து அதை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது.
ம்.
அந்த அம்மா என்ன தெரியும், அந்த அம்மா என்ன செய்வாங்க, பாவம் அது குழந்தை பிள்ளை.
ம்.
இப்ப இவரு விவரம் இல்லாத ஆளுதான்.
ஓகே.
இப்போ என்ன நடக்குதுன்னா, பிஎஸ்பில வந்து பழைய நிர்வாகிகளுக்கும் புதிய பழைய நிர்வாகிகள் யாருமே வந்து ஆனந்த வந்து ஏத்துக்கல. உங்களுக்கு பழைய நிர்வாகிக்கு ஆம்ஸ்ட்ராங் உருவாக்கிய நிர்வாகிகளுக்கு முன்னாடி ஒரு பழைய செட் இருக்கு, ஒரு ஒரு பிஎஸ்பியினுடைய உண்மையான, அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ராங் உருவாக்குன அவருடைய பின்பற்றுகிற ரசிகர் போல இருக்கிற பிஎஸ்பி, இப்ப அதை தாண்டி புதிய பிஎஸ்பி வந்து இப்போ ஆனந்த பின்னாடி இருக்கிறவங்க 3 பிஎஸ்பி இருக்கு இப்போ.
ம். ம். ம்.
இப்போ இந்த ஆனந்த் என்ன பண்றாங்கன்னா வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் போட்ட பிஎஸ்பி நிர்வாகிகள் வந்து ஆனந்தனுக்கு வந்து சப்போர்ட் பண்றது இல்ல, வேலை செய்யறது இல்ல.
ஓகே. ம்.
நாங்க வந்து ஆம்ஸ்ட்ராங்கால் போடப்பட்டோம் சொல்லி இவருக்கு மாதிரி. அதுக்கு காரணம் இவர் வந்து எளிமையா மக்கள்கிட்ட போறவரா கிடையாது. இவர் தலைவர்ன்ற ஒரு, ஏன்னா இவர் மக்களோடு வளர்ந்தவர் கிடையாது.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்தியாவிலே ஒரு அது வந்து கோட் சூட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளுன்னா அது ஆனந்தம் மட்டும்தான்.
ஓகே. ஆ, ஆ.
ஒரு சாதாரண ஜன வேலை செய்யற ஆளு வந்து அப்படி இருக்கக்கூடாது.
ம்.
எவ்வளவு பெரிய ஜமீன்தார்கள் செல்வந்தர்கள் எல்லாம் கட்சி நடத்துறாங்க, அவங்களாம் அப்படி அவங்க பிஎஸ்பியில இருக்கிற நிர்வாகிகளே அவரை வந்து கோமாளின்னு சொல்றாங்க.
என்ன கோமாளி போற இருந்த ஆள் வந்து கட்டுறோம் அப்படின்னு. அதனால வேண்டி அதுக்கான தகுதியை வந்து அவர் எல்லாரோடையும் கலந்து இருக்கிற மாதிரி ஒரு இது இல்லாதனால பழைய ஆட்கள் அவரை ஏத்துக்கல. அந்த பழைய ஆட்கள் வந்து சரி சென்டிமெண்டா இந்த அம்மாவா இருந்துட்டு போகட்டும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஓ.
ஓகே, ஏதோ ஒரு வகையில பிஎஸ்பி கருத்தியில அடுத்த கட்டத்தை நோக்கி போக வேண்டியது இருக்கு இல்லையா? அதனால ஆனந்தனுடைய ஒரு வரவு அப்படிங்கிறத அவங்க சில பேர் ஏத்துக்கிட்டு ஆக வேண்டியது இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா கூட ஆனந்தனுடைய அந்த கொள்கை புரிதல் எப்படி இருக்கு? ஆனந்தனுடைய கொள்கை புரிதல் எப்படி இருக்கு?
ஆம்ஸ்ட்ராங் இப்ப ஆனந்தனுக்கு வந்து அதாவது பிஎஸ்பி கொள்கையை வந்து அவங்க யாருமே பேசவே இல்லையே. ஆம்ஸ்ட்ராங் வந்து திமுக எதிர்ப்பு, அரசியல் கட்சி எதிர்ப்பு தான் பேசுறாரு.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் பிஎஸ்பி அரசியல் அவர் பேசவே இல்லை.
ம்.
அதே மாதிரி வந்து ஆனந்தனுக்கு பிஎஸ்பி பகுஜன் சமாஜினுடைய அரசியல் என்னன்னு தெரியும். அடிப்படையில இது என்ன விஷயம்னா ஐயா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது சேரி மக்களுக்கும் இதர சாதி இந்துக்களுக்கும் நடக்கிற பிரச்சனை. இது கட்சி ரீதியா சேரி கட்சிகளுக்கும் மற்ற சாதி கட்சிகளுக்கும் நடக்கிற பிரச்சனை.
ம்.
அடிப்படையா இது சாதி இந்துக்களுக்கும் அம்பேத்கர் கொள்கைக்கும் நடக்கிற ஒரு பிரச்சனை. இந்த அம்பேத்கர் கொள்கை ஜெயிக்குதா தோக்குதா அப்படிங்கிறது கணக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் விஷயம்.
ம்.
ஏன்னா இப்ப பிஎஸ்பி மூலம், பிஎஸ்பி வந்து அழிவதன் மூலம் அம்பேத்கர் கொள்கை டோட்டலா வந்து சமாதி கட்டுறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அம்பேத்கர் கொள்கை இனிமே வராது, மேலோங்காது, பிஎஸ்பியோட முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
ஏன்னா இப்ப நீங்க அம்பேத்கர் பத்தி பேசுறதுக்கு யாருமே கிடையாது.
ஆ.
இன்னொன்னு அம்பேத்கர் கொள்கை கிடையாது. அம்பேத்கருக்கு வந்து அது என்ன, அது ஒரு இலக்கற்ற ஒரு கொள்கை. அவங்க வந்து இதுக்கு நாங்க சொந்தம், அதுக்கு நீங்க சொந்தம். சாதி இந்துன்னா அவன் வந்து பிஜேபியா இருக்கணும், சரின்னா அவன் அம்பேத்கர் வாதியா இருக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு ஃபார்முலா ரெடி பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்து சேரியில ஒரு மாற்றம் ஒரு தலைமைனா அது பிஎஸ்பி தான். பிஎஸ்பினால் உண்டானாதான் அது அம்பேத்கர் கொள்கை, அது ஜெயிச்சாதான். பிஎஸ் திருமாவளவன் வந்து வெளிப்படையா வந்து நான் வந்து திமுகவை தான் காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டார். அதனால வந்து அதுக்கு மாற்றான இதை கொண்டு வர்றதுக்கான வேலை செய்யறாங்க, அதை ஒழிச்சு கட்டுறதுக்கான ஒரு வேலை செய்யறாங்க. சேரிகள் வரக்கூடாதுன்னு பிஎஸ்பி வரக்கூடாதுன்னு பண்றாங்க. இதுக்கு இடையில தவெக என்னென்ன கட்சி வந்துன்னா அது ஒரு பிசினஸ், அது ஒரு ஏமாத்துறது.
ம்.
இப்போ நான் வந்து அந்த விஜய் ஆபீஸ்க்கு வந்து போய் பார்க்கறதுக்காக போனேன். அங்க போனா அங்க ஊர்ல வாட்ச்மேன் வந்து நான் இந்த கட்சி தலைவரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, தலைவர்லாம் பார்க்க முடியாதுங்க அப்படின்னாரு.
ம்.
ஏங்க நான் திருச்சியில இருந்து, சரி என்னைக்கு வருவாருங்க சொல்றேன் அப்படின்னா, வர்றப்ப சொல்றேன், வர்றப்ப இன்னும் 2 மாசம் கழிச்சு வாங்கன்னு சொன்னாங்க. சரி நான் திருச்சியில இருந்து வரேன், நீ அமெரிக்காவில இருந்து வா, எனக்கு என்ன அப்படிங்கிறான்.
ஒரு மக்களுக்கு வேலை செய்யறோம். இப்போ இதே விஜயகாந்த் ஆபீஸுக்கு போனோம்னா அங்க ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்க, 4 பேர் எங்க இருந்து வரீங்க என்னன்னு அதை விசாரிக்கிறோம். ஆனா ஒரு விஜய் கட்சியில வந்து அப்படி கிடையாது. ஏன்னா விஜயகாந்த் சினிமா நடிகர் தான். ஆனா விஜயகாந்த் வந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய உழைப்புல மேல வந்தவர், அவர் மக்களுடைய பிரச்சனை தெரியும், அதனால அவர் அப்படியே வச்சாரு. விஜய்க்கு வந்து மக்களை பத்தி என்ன தெரியும்? மக்களுக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் ஏதாவது சினிமா வந்து உதயநிதி கூட சண்டை போட்டுக்கிட்டு இவர் படம் ஜெயிக்கிறதா தோக்கிறதான்னு அவர் முடிவு பண்றாரு. ஆகையினால உனக்கு இது சினிமா ஹீரோ நிஜ ஹீரோ ஆகிறதுக்கு ஒரு முயற்சி பண்றாரு. மத்தவன் எழுதி கொடுக்குற கதையை வசனத்தை படிச்சுட்டு. மற்றபடி விஜய் ஆட்டம்லாம் இங்க கிடையாது. திருமாவளவன் விஜய் வந்து இந்த ஆதவ் அர்ஜுன் கூட்டணியில ஏதாவது கிறிஸ்தவ மிஷினரி பின்னணியில ஃபண்டு வச்சு ஏதாவது ஒரு கூத்து கட்டலாம். கண்டிப்பா அது வெற்றி பெறாது. மறுபடியும் திமுக தான் வரும். வேற கதை எந்த கதையும் வராது. மறுபடியும் அயோக்கிய பயலுவ தான் வருவானுவோம். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இது அயோக்கிய பயலுகளால் வந்து இயக்கப்படுற அந்த நாடு அயோக்கியத்தனம் செய்யறதுக்குன்னு தத்துவம் உண்டாக்கியாச்சு. அதனால மறுபடியும் மறுபடியும் அயோக்கியம் தான் வரும். நல்லவன் இருந்தான்னா மாற்றம் வரும்.